எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, thosai கல்லில் ஒட்டாமல் வர என்ன பண்ணலாம்? thosai கல்லில் ஒட்டாமல் வருவதற்கான ஒரு சில டிப்ஸ் சொல்கிறேன், ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக thosai கல்லில் ஒட்டாமல் வரும். தோசைக்கு மாவு அரைக்கும் போது அரிசி புழுங்கல் அரிசி போடும் போது அதில் ஒரு பாகம் பச்சரிசியும் சேர்த்து அரைச்சிங்கனாக்கா thosai கண்டிப்பாக ஒட்டாமல் வரும். அடுத்ததாக thosai ஊற்றுவதற்கு முன்னாடி ஒரு பெரிய வெங்காயத்தை பாதியாக வெட்டி சில துளி எண்ணெயை thosai கல்லில் விட்டுருங்க. வெட்டிய வெங்காயத்தால் நல்லா தேய்ச்சிருங்க. பிறகு தோசையை ஊற்றுனீங்கனாக்கா thosai ஒட்டாமல் வரும். 1-2 thosai வந்து ஒட்டி ஒரு மாதிரி வரும். அப்போ பழக பழக சரியாயிரும். முடிஞ்ச வரைக்கும் non stick தவால thosai சுடுறதை தவிர்ப்பது நல்லது. இரும்பு கல்லில் சுடுறது தான் நல்லது. அதே மாதிரி thosai சுடுறதுக்கு முன்னாடி டேபிள் சால்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து கல்லில் தூவிடுங்க. தூவிட்டு கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் தண்ணியும் தெளிச்சுட்டு தொடச்சி விட்டுருங்க. தொடச்சி விட்டுட்டு அப்புறமா thosai ஊற்றுங்க. அடுத்ததாக thosai கல்லை முதல்ல சுட வைக்கும் போதே சிறிய தீயில சிம்மில் வச்சு தான் சுட வைக்கணும். அதுக்கப்புறமா கொஞ்சமாக ரைஸ் பண்ணி வைங்க ஃபுல் ஃப்ளேமில். முதல் thosai வார்க்கும் முன்னாடியே ஒரு தேக்கரண்டி நல்லெண்ணெயை நடுவில் விட்டுட்டு கொஞ்சம் உப்பு கல்லையும் அதில் போட்டுட்டு நல்லா சூடு ஏறினதும் நல்லா ஒரு பெரிய வெங்காயத்தை அது மேலே வச்சு நல்லா தொடங்க. பாதியாக வெட்டி முள்ளுக்கரண்டியில் குத்தி நல்லா தொடச்சி விடுங்க. ஒவ்வொரு முறை thosai சுடும் போது இதை மாதிரி செஞ்சிங்கன்னா நல்ல வாசமாகவும் இருக்கும், thosai மொறுமொறுப்பாகவும் இருக்கும். அப்படி இல்லைன்னா கத்திரிக்காய் காம்பையும் பயன்படுத்தலாம். அடுத்ததாக இதுக்கு எதுக்குமே thosai வரலை, மெஷர்மெண்ட்டே நாங்கள் மாவே தப்பாக போட்டுட்டோம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரு முட்டையை எடுத்து உடச்சி மாவில் ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு நல்லா பீட் பண்ணி விட்டுருங்க. விட்டுட்டு இப்போ நீங்கள் thosai சுட்டு பாருங்கள். கண்டிப்பாக கேரண்டியாக நான் சொல்லுவேன், thosai ஒட்டவே ஒட்டாது. நாங்கள் எங்கள் வீட்டில் இப்படி தான் செய்வோம். மாவு ஒட்டி ஒட்டி வந்துச்சு, எதுக்குமே சரி வரலன்னு சொல்லிட்டீங்கனாக்கா ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிங்கன்னா எல்லாருக்கும் 5 நிமிஷத்தில் thosai சுட்டு முடிச்சிடலாம். அடுத்ததாக idly mavu புளிச்சு போச்சுன்னு வச்சுங்களேன். என்ன பண்ணுறீங்கன்னா மாவில் ஒரு ரொம்ப புளிச்சு போச்சு, அது சாப்பிட முடியாத பக்குவத்தில் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு 2 சம்பு தண்ணியை ஊற்றிடுங்க. ஊற்றி கலக்கி ஒரு அரை மணி நேரம் அப்படியே வச்சுருங்க. தண்ணி நீர்த்து போயிடும் இல்லையா, நீர்த்து கீழே மாவு வந்துடும், மேலே தண்ணி இருக்கும். அந்த தண்ணியை ஊற்றிட்டு thosai ஊற்றுங்க. இல்லைன்னா அதில் பணியாரம் சுடுங்க, அப்போ நல்லாயிருக்கும். சரிங்களா? இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுவோம். Thank you.